பிரபஞ்ச டிவியிலிருந்து டாக்டர் பானுமதி ரவிக்குமார். சமீபத்தில் இறந்த மதன் பாபுக்கு கிடைத்த பரிசு பொருள்தான் சீன வாஸ்து பொம்மையான ஹாப்பி மேன். இதுவே அவருடைய மரண அறிவிப்பாக இருந்தது. இன்று மிக முக்கியமான டாபிக் பற்றி பேசப்போகிறேன். இப்பொழுது எல்லோர் வீடுகளிலும் மேஜை ஷோகேஸில் லாஃபிங் புத்தா, சீன குபேரன் பொம்மைகள், புத்தர் சிலைகள் வைத்திருக்கிறார்கள். கார்களிலும் குபேர பொம்மைகள் கையில் விசிறியுடன் குதித்து கொண்டிருக்கிற மாதிரி பொம்மையை வைத்திருக்கிறார்கள். அலுவலகங்களில் சிரிக்கும் புத்தர் கையில் பண மூட்டையுடன் மிக பெரியதாக வைத்திருக்கிறார்கள். பக்கத்தில் அகலமான பித்தளை பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி பூக்கள் போட்டு வைத்திருக்கிறார்கள். பூக்கள் வைத்திருப்பது நல்லது. அதில் கொஞ்சம் பன்னீர், பச்சை கற்பூரம் போட்டு வைத்தால் இன்னும் நேர்மறை சக்தி அந்த அலுவலகங்களில் பரவும். ஆனால் இந்த சீன பொம்மைகளால் எதிர்மறை ஆற்றல் பெற்று நமக்கு பல தோஷங்கள் உருவாக்கும். இந்த பதிவில் எப்படி தோஷம்லாம் அந்த பொம்மை மூலம் வருதுன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீன பொம்மைகள், சீன வாஸ்து பொருட்கள், புத்தர் சிலைகள் வைப்பது மிகவும் தவறு. சமீபத்தில் திரு மனோஜ் பாரதிராஜா வீட்டில் டேபிள் மேல் இந்த லாஃபிங் புத்தா வைத்திருந்தார்கள். அந்த பொம்மை வைத்த பிறகுதான் அவருக்கு கழுத்து வலியால் பல பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதை அவர்கள் யார் மூலமோ அறிந்து அதை தூக்கி போட்ட பிறகு அவருக்கு கழுத்து வலி போய்விட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த பொம்மை வைத்த தாக்கத்தால் கூட இளம் வயதில் அவர் இறந்திருக்கலாம். இறந்தது அவருடைய ஃபேட்டாக இருந்தாலும் நாம் ஏன் சீன பொம்மைகளை தெரிந்தும் நம் வீட்டில் வைக்க வேண்டும்?
அதை செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் இப்பொழுது இந்த பதிவு. இந்த பொம்மைகள் எப்படி எதிர்மறை சக்தி பாய்கிறது? இந்த பொம்மைகள் அத்தனையும் சீன தேசத்து பொம்மைகள். அவர்கள் நாட்டில் அந்த குபேரன் பொம்மையோ இல்லை புத்தரோ அவைகளுக்கு ஏற்றபடி பூஜைகள், மந்திர உச்சாரங்கள் முதலியவைகளை அவர்கள் நாட்டில் செய்வார்கள். பூஜையில் சில பிரசாதங்கள் வைப்பார்கள். அந்த நாட்டிற்கு ஏற்றபடி பூக்கள் வை வைத்திருப்பார்கள். இதனால் அவர்கள் நாடு எல்லா விதத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் பூஜை புனஸ்காரம் அவைகளுக்கு எதுவுமே செய்யாமல் ஷோகேஸிலும் கார் டேஷிலும் அலுவலகங்களிலும் சும்மா வைப்பதால் நமக்கு பலவித பிரச்சனைகள், தோஷங்கள் வருகிறது. நம் முன்னோர்கள் நவராத்திரி என்ற பெயரில் நிறைய பொம்மைகளை கொலுவாக வைத்திருப்பார்கள். புரட்டாசி மாதத்தில் ஒன்பது நாட்களும் பிரசாதங்கள், கோலங்கள், அலங்காரம், பூஜைகள் என்று செய்வார்கள். பூஜை முடிந்ததும் பொம்மைகளை மரப்பெட்டியில் அடுக்கி வைத்து பரணி மேல் வைத்து விடுவார்கள். இன்றளவும் நம்மளுடைய நாட்டில் நவராத்திரி தொடர்கிறது. எல்லோர் வீட்டிலும் இந்த நவராத்திரி வைப்பதால் நிறைய நல்லது நடந்து கொண்டு இருக்கிறது. இதே மாதிரி நிறைய பேர் ஷோகேஸில் புத்தர் சிலைகள், பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள். புத்தருக்கு வேண்டிய வேண்டியது பீஸ் தான், அமைதி தான். ஆனால் ஆளில் பெரிய பொம்மையை வைத்துவிட்டு இவர்கள் புத்தர் பொம்மையை வைத்துட்டு இவங்க எதுவுமே தியானமோ மெடிடேஷனோ எதுவுமே இப்போது செய்வதில்லை. நிறைய சண்டைகள் போடுகிறார்கள், தகாத வார்த்தைகள் பேசுகிறார்கள். டிவியிலிருந்து அதிகமாக கெட்ட வார்த்தைகள் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இதனால் நமக்கு வந்து எதிர்மறை எண்ணங்கள் நம் காதிலும் கேட்கிறது, அந்த பொம்மையிலும் போய் பாய்கிறது. அந்த பொம்மைக்குள்ள எதிர்மறை சக்தி வந்து ஊடுருவி நம்ம வீட்டையும் தாக்குறது.
இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னா, பாபின்ற பெயரில் விதவிதமாக பெரிய பெரிய பொம்மைகள் வந்துள்ளது. கண்கள் உருண்டையாகவும் கழுத்து நீண்டும் இருக்கிறது. குழந்தைகள் அடம் பிடித்து அந்த பொம்மைகளை வாங்கி கொள்கிறார்கள். அந்த பாபி பொம்மையில் வாங்கி விளையாடுவது இப்போ ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. அந்த பொம்மைகள் தன் உயரத்துக்கு ஏற்றபடி வாங்கி கொள்கிறார்கள். அந்த பொம்மைகள் எதிர்மறை சக்தி உருவாகி ஒருவித ஈர்ப்பு சக்தி அந்த குழந்தைகளுக்கு ஏற்பட்டு மனசு பேதலித்து பலவித பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த மாதிரி பொம்மைகளை உடனே தூக்கி எறியுங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி சீன வாஸ்து பொருட்கள், புத்தர் சிலைகள், இந்த பாபி பொம்மைகள்லாம் முன்னோர்கள் செய்த மாதிரி பரண் மேலே பெட்டியில் போட்டு வைத்து விட்டு ஒம்பது நாட்கள் நவராத்திரியும் போது அதையெல்லாம் எடுத்து வைத்து குழந்தைகளுக்கு நல்லது சொல்லி கொடுத்து அந்த சமயத்தில் அந்த பொம்மையை பார்த்து மகிழுங்கள். அப்போ நம்ம செய்கிற பூஜைகள் மூலம் அந்த பொம்மைகளுக்கு வந்து நேர்மறை சக்தி பெறுகிறது. நம்ம வீட்லேயும் நேர்மறை சக்தி பெருகி எந்தவித தோஷங்களும் இல்லாமல் நம்ம வாழ முடிகிறது. இன்னொன்று, ஷோகேஸில் இருக்கிற பொம்மைகள்லாம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எடுத்து தூசி தட்டி பன்னீரில் பச்சைக்கற்பூரம் போட்டு அதை வந்து அந்த பொம் ஷோகேஸ்லாம் தெளிச்சுட்டு எல்லா பொம்மைகளுக்கும் தெளித்து வைக்கும்போது நம்ம பூஜை ரூம்லேயும் சரி, ஹால்லேயும் சரி, நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் நேர்மறை சக்தி அதிகமாகி நம்மளுக்கு வந்து எந்த தோஷங்களும் இல்லாமல் வாழலாம். அதனால் இந்த பொம்மைகளை குழந்தைகளுக்கு வாங்கி தராதீங்க. நீங்களும் ஷோகேஸில் வைக்காதீங்க. அதே மாதிரி பழைய பொருட்களையும் வீட்டில் வாங்கிக்காதீங்க. நம்மளுக்கு வந்து எதிர்மறை சக்தியால் தான் நம்மளுக்கு எல்லா வித பிரச்சனையும் வருது. அதனால் நீங்களும் நேர்மறையோடு வாழணுன்னா இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்தால் நல்லது. நன்றி, வணக்கம்.